சாப்பாடு போடலாம், அதுவும் இந்த விறகு எரிச்சாதான் சாப்பாடும். அதனால
என்னமோ ஆயி போச்சு, திரும்பவும் மாட்டேங்குது.
கருவேப்பிலை சூப்பர், கருவேப்பிலை சூப்பர், வெங்காயம் வெங்காயம் சூப்பர்.
ஓரமா போடுங்க. அப்படி போடக்கூடாதுங்க, ஓரமா போடணுங்க.
எவ்வளோ எவ்வளோ ரெண்டு ரெண்டா ஆகுதோ அவ்வளோ அவ்வளோ பாசமா சாப்பிடலாம். இதுலயே உங்களுக்கு அடிச்சுக்க முடியாத டேஸ்ட் கிடைக்கும்.
பாத்துடலாமே.
அடிச்சுக்க முடியாத டெஸ்ட். நல்லா இருந்தா அடிச்சுக்கிட்டு வாங்கல்ல, எனக்கு ஒன்று உனக்கு ஒன்று அடிச்சு
என்ன சொல்றீங்க? அவங்க சும்மா ஒரு வீடியோக்காக பண்றாரு. எனக்கு இதெல்லாம் முன்னாடியே தெரியும். எனக்கு I'm very expert, you know. அப்புறம் என்ன பண்ணணும் டக்குன்னு சொல்லுங்க. எப்ப வீடியோ எடுத்துட்டீங்களா?
அடிச்சுக்க முடியாத டெஸ்ட்.
நான் எந்திரிக்கிறேன், நீங்க உட்காந்துக்கோங்க.
இல்ல
பொரிச்சு அப்படியே சாப்பிட போறோம். எல்லாரும் அப்படிதான் சாப்பிடுவானுங்க. சி வியூவை பாருங்க, மாமரம், கீழே அடுப்பு, fish fry.
நெட்டு குத்தலா, இப்படி நெட்டு குத்தலா போட்டா வேகமா
நீங்க ரெண்டு பேரும் குத்தி குத்தி அமர்த்தி விட போறீங்க இப்போ.
என்ன பண்றது, இப்படிலாம் பண்ணாதான் சாப்பாடு கொடுப்பாங்க.
இன்னைக்கு பிடிச்சிருமா?
பிடிச்சிரும் பிடிச்சிரும் பிடிச்சிரும்.
இது புடிச்சு பொரிச்சு சாப்பிட்டு
அதுக்குள்ளாக பசி வேற எடுத்துருச்சு.
மீனே பிடிச்சாந்துட்டான்.
அந்த அடுப்பு பிடிக்க முடியல.
அடுப்புதே முடிக்க முடிக்குது.
சாப்பாடு போடலாம், அதுவும் இந்த விறகு எரிச்சாதான் சாப்பாடும். அதனால படுத்துக்கிட்டே இருக்கிறேன். பார்த்து ஊத்துங்க, மேல தெரிஞ்சிட போகுது.
ஏன் தெரியுது?
அப்புறம் ஒரு தழும்பு, இந்த தழும்பு எங்கப்பா அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு போனதுக்கு வந்த வேணையும் சொல்ல மாதிரி ஆயிப்போம்.
சரி இங்க பாருங்க, தீய ஒழுங்கா இருங்க, அப்பதான் சாப்பாடு இன்னைக்கு.
படுத்திருந்து டக்குன்னு எந்திரிக்கவும் முடியாது.
இல்லைன்னா இன்னும் கிடையாது. சாப்பாடு ஒழுங்கா வேணும்னா தீய நல்லா வச்சுக்கோங்க. நான் போயிட்டு வரேன்.
அதுக்கு நம்ம ஹோட்டல்ல போய் கூட சாப்பிட்டு வந்துருக்கலாம்.
இல்ல
பொரிச்சு அப்படியே சாப்பிட போறோம். எல்லாரும் அப்படிதான் சாப்பிடுவானுங்க. அம்மா, இதை ஃபர்ஸ்ட் போடணுமா அதை ஃபர்ஸ்ட் போடணுமா?
எந்த மீன் வேணுமோ போடுங்க.
முதல்ல கெங்குக்குள்ள போட போறியா?
ஏன் எறும்பு பொரிக்கிறாங்க?
கடைசியில எறும்பு பொறிச்சிட்டாங்க.
யாருக்குப்பா ஃபர்ஸ்ட் வேணும் எறும்பு?
ஏய் இங்க பாருங்க, கொஞ்சம் குழம்பு மட்டும்
யாருக்கு வேணும் எறும்பு ஃபர்ஸ்ட்? அவனுக்கு. உனக்கு?
வேணுமாப்பா உனக்கு? பரவாயில்ல.
அது அதுல என்னமோ அந்த
திருப்பி வந்துருச்சு கீழே.
அதை எடுத்து வை. இப்ப கையில எப்படி சுடுவாங்க போகுது.
இங்க பாருங்க, டம்முன்னு போட்டுற கூடாதுங்க.
போட்டுட்டு கிடக்கணும். எப்படி? ஏய் தள்ளுறா சாமி, நானே ஓடிடுவேன், நீ எல்லாம் ஓட ரெடியா இருந்துக்கோ.
மெதுவா போடணும், மெதுவா.
ஏய் தள்ளிங்கப்பா.
ஓரமா போடுங்க, ஓரமா போடுங்க. அப்படி போடக்கூடாதுங்க, ஓரமா போடணுங்க.
ஏய் இது ஓரமா, இதுக்கு மேல ஓரமா
என்ன
இல்ல இல்ல,
எங்க போடுறது?
ஏதோ வெடி வைக்கிற மாதிரி.
ஏங்க வெடி குண்டி வைக்கிற மாதிரி இருக்கு.
ஒன்னா ரெண்டா?
ரெண்டு போடுங்க.
இப்படி வச்சுங்க, அப்படியே உள்ள தள்ளணும். இப்படி
யாரு இப்ப யாரு இது யாருக்கு சொல்லி கொடுக்கறது?
உள்ள தள்ளவா?
நான் அப்படி வைக்க, அப்படியே அப்படியே இறக்குங்க, அப்படி இறக்குங்க.
ஏய் டெக்னிக்குப்பா. ஏய் பாத்தீங்களா?
வா
அட யாரு யாருக்கு சொல்லி, நீ தானம்மா.
அங்க அவனுக்கு போட்டோ. ஏய் நீங்க என்ன சொல்றீங்க? அவங்க சும்மா ஒரு வீடியோக்காக பண்றாரு. எனக்கு இதெல்லாம் முன்னாடியே தெரியும். எனக்கு I'm very expert, you know.
அப்புறம் என்ன பண்ணணும் டக்குன்னு சொல்லுங்க, எப்ப திருப்புவோம்?
மீன்ட கேளு வந்துட்டியான்னு.
மீன்ட்ட கேளுங்க. இருங்க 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 இருங்க.
ஏன் கண்ணை வச்சு முறிக்குது நல்லா.
அவருக்கு
நான் பெரிய ஹோட்டல் வச்சிருக்கேன், அங்க பெரிய நான் தான் ரெசிபியே கொடுத்துட்டு இருக்கேன் அங்கெல்லாம். அந்த ரெசிபியில ஒரு சின்ன ஒரு அப்படி உப்பு மாதிரி தூவி இருக்கேன் இங்க.
அப்படியா?
அதுதான் இப்ப அதுவே உங்களுக்கு அடிச்சுக்க முடியாத டேஸ்ட் கிடைக்கும். வாங்க.
சரி நீ பாத்துடலாமே.
அடிச்சுக்க முடியாத டெஸ்ட். நல்லா இருந்தா அடிச்சுக்கிட்டு வாங்கல்ல, எனக்கு ஒன்று உனக்கு ஒன்று. அடிச்சுக்க முடியாத டெஸ்ட்.
சரி, வீடியோ எடுத்துட்டீங்களா? நான் எந்திரிக்கிறேன், நீங்க உட்காந்துக்கோங்க.
பாதியோட ஹீட்டு குறைஞ்சு ஏறி அப்புறம் உள்ள பூரா சொத சொதன்னு ஆயிராதா என்ன?
நல்லா இருக்காது டேஸ்ட்.
வீடியோ எடுக்காதீங்க மாமா.
அம்மா என்னம்மா மீன்ல பாதி காணோம்? ஏன் மறைக்கிற? அம்மா எங்க இந்த ஒரு இங்க பாருங்களேன்.
அவங்க சாப்பிட்டாங்க இருக்குங்க.
இந்த ஐயோ, மீன் ரெண்டாக போகுதுங்க, இங்கே ரெண்டாக போகுதுங்க.
அட
அவங்க கொஞ்சம் சொல்லி தந்துட்டு தான் போனேன், அவங்க கொஞ்சம் சரியில்லாம போச்சுனால அப்படி ஆயிடுச்சு. நான் நல்லா தான் சொல்லிட்டு போனேன்.
ஒரு மீனை முழுசா திண்டா தெரிஞ்சோம்னு ஒவ்வொன்றையும் கொஞ்சம் கொஞ்சமா பேசி வச்சு.
கொஞ்சம் தான் அதை கொஞ்சம் லைட்டா பழட்டி கிளம்பி பார்த்தா சரியாயிரும். அப்படி லைட்டா மறைச்சிட்டு பின்னாடி போட்டு பீஸ் போட்டுடலாம். அப்படியே கட் பண்ணி பீஸ் ஆகிடுவா. முடியாது,
மீன் உருண்டை செஞ்சிடலாமா? ஏங்க
என்னமோ ஆகி போச்சு. திரும்பவும் மாட்டேங்குது, வரவும் மாட்டேங்குது.
எப்படி திருப்புறீங்க? இல்ல இல்ல, திருப்புறதுக்கு எப்படி திருப்புவீங்க?
நானே செயல்பட்டேன். ஸோ எப்படி ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கு பாருங்க. போன டைம் நான் அவங்களாம் நம்மளால தான் மீன் தூக்கி போச்சு.
இந்த மீனோட அந்த பக்கத்தான் இன்னொரு பக்கம் தான் இல்ல.
அதெல்லாம் காமி கூட திருப்பாம அப்படியே.
ஏன் மீன் இல்லைன்னு தெரியுமா? வீடியோ எடுக்கிறியா?
காசு கிடையாது.
அந்த இலையில மட்டும் ஏன் மீன் இல்லை தெரியுமா?
ஏன் இலையிலையா?
சமைக்கும் போதே காலி பண்ணிட்டு அதனால உனக்கு இல்ல.
உங்க இலையில எங்க?
இந்த இருக்குல்ல, இந்த ஒரே இலை தான் இருக்கு.
சரி ஓகே. கொக்கு மீன், அது என்னமோ ஒரு மீன் சாப்பாடு. ஐயோ என் செல்லம் அங்க போய் உட்காந்துருக்குதே.
இல்லாம இல்ல.
ஆ.
நாங்க எடுங்க ரசிச்சு சாப்பிடுங்க.
பேசுங்க, ஏதாவது பேசுங்க, சொல்லுங்க.
ஏன்னா சமைக்கிற வரைக்கும் பேசுறீங்க, சாப்பிட்டு சாப்பிடும் போது
எல்லாமே சூப்பரா இருக்குங்க.
கருவேப்பிலை சூப்பர், கருவேப்பிலை சூப்பர், வெங்காயம் சூப்பர்.
ஆ.
சும்மா வேற என்னமா?
தக்காளி சூப்பர்.
நானு
இதுல உரசு, இதுல அப்பி இருக்கே காரமா, அது நல்லா இருக்கு.
நீ சூப்பர்.
என்னடா பாப்பா மீன் சூப்பராடா? அங்க ஒரு பையன் அழுதுகிட்டு இருக்கானே, எதுக்கு? எப்படிங்க இருக்கு?
நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
ஏங்க எல்லா வீட்லயும் ஒய்ஃப் தான் வச்சு கொடுக்குற பாத்திருக்கான். சுண்ணாம்பு வச்சு வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்குறத இங்க அவங்க வச்சு
நான் தான் வச்சு கொடுக்குறேன்.
இல்ல, நான் வைக்கவே இல்லையே.
கொடுக்குறாங்க. அது எப்படி, அது எப்படிங்க மாத்த முடியும்?
என் கையில தான் இருக்கு.
இங்க கூட நல்லா இருக்குங்க வீடியோ, உள்ள நல்லா இருக்கே.
நான் நல்லா இருக்கேன். அதான்
நான் எவ்வளோ எவ்வளோ ரெண்டு ரெண்டா ஆகுதோ அவ்வளோ அவ்வளோ பாசமா சாப்பிடனே பாப்போம்.
ரசத்தை உதட்ட கடிச்சு நல்லா இருக்கும்.
பார்க்கலாம்.